உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. 9840551787.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
கும்பராசி இன்னும் வந்து முழுமையாக ஏழரை சனி முடியல. அதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
குடும்ப நிகழ்வுகள் சம்பந்தப்பட்டதில் ஓரளவு கவனம் செலுத்த வேண்டியது மகரத்திற்கு கட்டாயம். ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிட்டா சிறந்த வாழ்க்கை மகரத்திற்கு சுபிட்சமாக உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு ராசியை சனி பார்க்கின்ற காரணத்தால் மனத்தெளிவு இருக்காது, குழப்பங்கள் ஏற்பட்டுடும். தெரிஞ்சே ஒரு தப்பை பண்ணிடுவாங்க, தெரிஞ்சே ஒரு சண்டையை போட்டுருவாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஏழரை சனியாக இருந்த காலத்தில் மகரம் வந்து படாத துன்பங்கள் பட்டிருப்பாங்க, நிறைய அவஸ்தையெல்லாம் சந்திச்சிருக்கலாம். பட் இந்த 2026 பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிச்சயம் வந்து ஒரு வாழ்க்கையில மறுமலர்ச்சி அப்படிங்கிறது உருவாகும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பாக நிறைய சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஜோதிடரும் மற்றும் வாஸ்து நிபுணருமான ராமலிங்கம் ஐயாவும் மற்றும் பிரபல எண்கணித நிபுணர் சதீஷ் ராவ் அவர்களும் தான் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த 2026 பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். 12 ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது, அதுலேயும் குறிப்பாக 2026 மிகப்பெரிய தேர்தல் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடக்க இருக்கு. ஸோ அதுலேயும் முக்கிய புள்ளிகளாக யார் வந்து வெற்றி பெறுவா அப்படிங்கிறத பற்றியும் ஒரு முழு அலசல் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஸோ இந்த நேர்காணலில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய நிறைய சந்தேகங்கள் இருக்கும். பொதுவாக அந்த ஜோதிடர் மீதியான விமர்சனங்கள் வந்து நிறைய பேர் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஜாதகத்தை எடுத்துட்டு போய், சார் நான் இந்த வருஷம் வந்து நான் புது வீடு கட்டலான்னு இருக்கேன், நான் ஒரு புது தொழில் பண்ணலான்னு இருக்கேன், இந்த வருஷம் எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து பைட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம இந்த நேர்காணலில் ஒவ்வொருத்தட்டையும் போட்டுக்காட்டு ஸோ அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். முதல்ல நம்ம ஆரம்பிச்சிடலாம் சார். நாங்கள் இந்த கண்டிப்பாக ஒரு வித்தியாசமாக இருக்கணும். ஏன்னா எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்புகளும் கண்டிப்பாக இந்த 2026 இருக்கு. ஏன்னா 2025 நம்ம அவ்வளோ அடி வாங்கிட்டோம். 2026 நல்லா இருக்குமா, நான் நினைச்சது நடக்குமா, நான் சொந்தமாக தொழில் பண்ணலாமா அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக ஷோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா சார்?
கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ண
சார், நாங்கள் வந்து இது ராசிகள் அடிப்படையாக மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் ஒரு பசில் மாதிரி தான் இருக்கும். ஸோ மிக்சடில் தான் இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல.
அந்த மாதிரி போய்க்கலாம்.
தனுசு ராசி 2026ல என்னோட பிசினஸ் எப்படி இருக்கும், அது மட்டும் தான் என்னோட கொஸ்டின்.
2026 என்னோட பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கிற போதே ஒரு 4 கிரகங்கள் தனுசு ராசியில் உட்கார வச்சு தான் வருஷமே பிறக்குது.
ம்.
பொதுவாகவே தனுசு ராசிக்கு 2026 ஒரு மகிழ்ச்சியான வருஷம் அப்படின்னு சொல்லலாம் பல விதங்களில்.
ம்.
அதில் ஒன்று, இந்த 2026 கடந்த 12 ஆண்டுகளுக்கு பிற்பாடு குரு பகவான் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் ஜூன் 1ஆம் தேதி திருக்கணிதத்தின்படி வந்து உச்சம் பெறுகிறார்.
ம்.
ஜாதகத்திலேயே நாங்கள் பார்த்த உடனே எது நல்ல ஜாதகம், இது நல்லா இருக்கா, யோகமாக இருக்கா அப்படின்னு சொல்லணும்னா ராசிநாதன் லக்னாதிபதி இவர்களுடைய வலுவை பொறுத்து தான் தீர்மானிப்போம். இப்போ இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதனாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய வியாழ கிரகம் குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து கடகத்தில் உச்சம் பெறுகிறார்.
ஓகே.
இப்போ கூட கேட்டிங்கன்னா, அப்போ முதல் 6 மாதம் சரியா இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அங்கிருந்து கொண்டு தன்னுடைய ராசியை பார்த்து கொண்டும் இருக்கிறார். இது ரொம்ப இயல்பாகவே தனுசு ராசிக்கு ஒரு பெரிய கொடுப்பினை.
ம்.
இப்போ அவங்க கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று, தொழில் துவங்கலாமா அப்படிங்கிறது.
ஆமா. ம்.
கண்டிப்பாக இவங்களுக்கு லாபம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, நினைத்த காரியத்தை நடத்தி கொள்வதற்குண்டான திறமை, அறிவு, ஆற்றல், சந்தர்ப்பம், சூழல் எல்லாம் அவங்களுக்கு வரும்.
ம்.
இதை இவங்க சாதகமாக பயன்படுத்திக்கணும். அதை அவங்க கேட்கறது தொழிலுக்கு கேட்குறாங்க. கண்டிப்பாக சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி பெறலாம்.
ஓகே. ஸோ நீங்க பைட்ஸ் கேட்டிருக்கீங்க. அந்த அக்கா நீங்க எங்கேருந்து பார்த்துட்டு இருந்தாலும் நீங்க தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஏத்த வருடம் 2026 அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சார், பொதுவாக இந்த 2026ல வந்து தொழில் முன்னேற்றம், நம்ம ஓவராலாக பொருளாதாரத்தில் சில பிரச்சனைகளை வந்து சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வந்து தனுசு ராசிக்கு நான் சொந்தமாக தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நியூமராலஜிஸ்டாக நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக குரு அப்படின்னாலே வந்து 3ஆம் எண், எண்கணித ரீதியாக 3ஆம் எண் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோட இந்த 2026 பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறக்கிறது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ். என்ன 2 + 0 + 2 + 6 1ஆம் எண் ஆதிக்கத்துல இது பிறக்குது.
ம்.
இந்த 1ஆம் எண் வந்து நிர்வாகத்திற்கான ஒரு எண், ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எண். ஸோ இது வந்து பொதுவாகவே வந்து ஒரு வியாபார வளர்ச்சிக்கோ, ஒரு மனிதருடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. அதுவும் தனுசுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்புங்கிறது சூரியனுடைய அருளால் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா குரு வந்து முழு சுபர். அப்படிப்பட்ட முழு சுபருக்கு அவருடைய அதிபதியே வேற உச்சமடைகிறாருங்கும் போது நிச்சயம் நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
கடகராசி. நான் வீடு போட்டு ஒரு 4 வருஷம் ஆகுது. அது வந்து அப்படியே தான் நிக்குது. மறுபடியும் அது மேற்கொண்டு என்னால எதுவுமே பண்ண முடியல. இந்த வருஷமாவது அது முடிவாகுமா ஆகாதா?
சார், உங்களுக்கு ஏற்ற கொஷின் தான் சார் அது. வாஸ்து ரிலேட்டடாகவும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது கடகராசியும் அவங்க வந்து சொந்தமாக ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்களாம். அது பாதியிலே இடையில 2025ல நின்றுச்சான். ஸோ 2026ல நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கடந்த 4 வருடமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வீடு தடைபெற்று நிற்கிறது.
ம்.
அதை வந்து 2026 ஃபினிஷ் பண்ணி பால் காய்ச்சணும், பரிபூர்ணம் பண்ணணும்.
ம்.
கடகராசிக்காரங்க கடந்த 2-3 வருஷத்தில் செய்த தவறுகள் இப்படித்தான்.
ஓகே.
ஏன்னா ஒரு பக்கம் சரியான அட்டமத்து சனி, இந்த அஷ்டமத்து சனி இருக்கின்ற போது இவங்க போய் இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் செய்யலாம்.
ம்.
உதாரணத்துக்கு அன்றாட பணிகளுக்கு போகிறவங்க அட்டமத்து சனி லீவ் போட முடியுமா?
ஆமா.
போட முடியாது, பண்ணலாம். ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, அஷ்டமத்து சனி முடிஞ்சதுக்கப்புறம் திறக்கலான்ட்டு போனால் கடை நடக்குமா? நடத்தலாம்.
ம்.
ஆனால் வாழ்நாளுக்கு தேவைப்படுகின்ற நீண்ட காலத்திற்கு வைத்து வாழுகின்ற கல்யாணம் அல்லது ஒரு வீடு கட்டுறது, இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது.
ம்.
இதனால தான் நம்ம ஆளுங்க அந்த காலத்திலேயே கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு பழமொழி சொல்லிட்டு போனாங்க.
கண்டிப்பா.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு விஷயத்தை இவங்க சரியாக அட்டமத்து சனி காலகட்டத்தில் தான் துவங்கி கட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனின்னு ஒரு பட்டிக்காட்டு பழமொழி.
ஓகே.
அப்போ எங்கே அகப்பட்டுக்கிட்டாங்க இவங்க? வீடு கட்டுறதுக்கு கையில் இந்த முதலையும் போட்டு அதை கட்டியும் முடிக்க முடியாமல் இன்றைக்கி அது நின்றுட்டு இருக்கிறத பார்த்தா எப்பேற்பட்டவங்களுக்கும் கொஞ்சம் மனசு வலிக்கும்.
ம். கண்டிப்பா.
அந்த வழி அவங்களுக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக 2026 ராசியிலேயே வந்து குரு உட்கார போகிறார்.
ம்.
அப்போது அதாவது ஜாதகப்படி சொல்லணும்னா கடகத்திற்கு 6ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவாதிபதி. இந்த 9ன்னு சொன்னாலே சொத்து, இறைவனுடைய அனுகூலம், நல்ல சந்தோஷம், கொண்டாட்டம், குதூகூலம், விருந்து, கொண்டாட்டங்கள், இதற்கான ஆண்டாக இந்த கடகத்திற்கு 2026 இருக்கிறதுனால இந்த வீடு கட்டி முடிக்கப்படும்.
ஓகே.
இன்பமயமாக சந்தோஷமா பால் காய்ச்சிருவாங்க.
ஓகே சார், அக்கா கிரகப்பிரவேசத்துக்கு எங்களெல்லாம் கூப்பிடுங்க. ஸோ உண்மையாலே 2026ல வீடு கட்டி முடிச்சிருவீங்க. சார், நீங்க ஏதாவது விஷயங்கள் நியூமராலஜி படி இந்த வீடு தடைப்படுறதுக்கு இந்த விஷயங்களா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா. ஆக்சுவலா இப்ப அவங்களுக்கு வந்து அவங்க ஆரம்பிச்ச தேதிய முக்கியமா பார்க்கணும். எந்த தேதியில வந்து அவங்க வந்து அந்த வேலைகளை துவங்கினார்கள் அப்படிங்கிறது 4, 8 இதெல்லாம் வந்து சுத்தமாக அவங்களுடைய அந்த கடகத்தினுடைய எண்ணே வந்து 2ஆம் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றது. அதற்கு இந்த சனி வந்து சுத்தமா ஆகாது.
ம்.
ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம். மத்தவங்களுக்கு வந்து 80% தண்டனை கொடுத்தாருன்னா கடகத்துக்கு 110% எக்ஸ்ட்ரா போய் தான் வந்து ஒரு அடி விழுவும்.
ஓகே.
ஸோ அந்த அடி தான் அவங்க வாங்கியிருக்காங்க. ஆனால் பிறக்கக்கூடிய அந்த 2026 நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறப்பது ஒரு காரணம். ரெண்டாவது, கடகத்தில் நிற்கக்கூடிய குரு 2026 அவங்களுடைய முக்கியமான அத்தனை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பாரு, பூர்வ புண்ணியத்தை பார்ப்பாரு, அவங்களுடைய நட்பு ஸ்தானம் சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள்லாம் இப்போ ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
இவ்வளோ நாள் வந்து தள்ளி நின்றவர்கள் இப்போ எல்லாருமே வந்து கூடி வருவாங்க. தகுந்த உதவிகள் கிடைக்கப்பெற்று அவங்க வீட்டையும் நல்லபடியாக கட்டி முடிப்பாங்க. நன்றாகவே இருக்கும்.
கன்னிராசி. அதாவது எப்படின்னு கேட்டால், நான் 2025ல் நிறையா இழப்புகள் சந்திச்சிருக்கேன். நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த 2026ல் வந்து எனக்கு பிடிக்கக்கூடிய நல்லவங்களா நல்ல மனிதர்களாக பழகுவாங்களா? துரோகம் செய்யாத ஒரு நண்பர்கள் இருப்பாங்களா? இல்லை என்னுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்? நான் எடுக்கிற முயற்சி வந்து வெற்றி பெறுமா? நான் செய்கிற தொழில் வந்து அதுக்கு வந்து எனக்கு கை கொடுக்குமான்னு.
சார் நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருக்கிறாரு. அதையும் நிறைய பேரை நம்பி ஏமாந்துருக்கிறாரு. 2026 எனக்கு எப்படி இருக்கும், ஒரு நல்ல விஷயங்கள் நான் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எப்படி இருக்க போகுது சார் கன்னிராசிக்கு?
பொதுவாக கன்னிராசிக்கு 2025 கொஞ்சம் டஃப்பான வருஷம்தான். ஏன்னு கேட்டால் நம்ம திருக்கணிதத்தின்படி 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி பற்றி பேசணுமா?
ஆமா சார்.
அப்போ இந்த சனி பெயர்ச்சி கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல போய் இருக்குது.
ம்.
அப்போ 7ஆம் இடத்துல இருந்ததுன்னா அது நேர ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கத்தில் சனீஸ்வர பகவான் திக்பலத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்று ஒத்துக்கொண்டால் இருக்கின்ற இடம் வலுப்பெற்றுவிடும்.
ம்.
ஆனால் பார்க்கின்ற பார்வை அந்த இடத்த கொஞ்சம் சப்ரஸ் பண்ணும்.
ஓகே.
அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு ராசியை சனி பார்க்கின்ற காரணத்தால் மனத்தெளிவு இருக்காது, குழப்பங்கள் ஏற்பட்டுடும். தெரிஞ்சே ஒரு தப்பை பண்ணிடுவாங்க, தெரிஞ்சே ஒரு சண்டையை போட்டுருவாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க.
ம்.
நண்பர்கள் யார் விரோதிகள் யாருன்னு பிரித்து பார்க்க தெரியாத குழப்ப நிலைகள் வந்துடும். பொருளாதாரத்தை எந்த காசை எங்கே வைக்கணும் எங்கே வைக்கக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிற குழப்பங்கள் நிறைந்த வருடமாக 2025 இருந்தது உண்மை. அவர் சொல்கிறது அத்தனையும் கரெக்டு தான்.
ஓகே.
அப்போ அவர் எதிர்பார்க்கறது 2026ஆவது நல்லா இருக்குமா அப்படிங்கிறாரு.
ம்.
இப்போ அவருக்கு யோசிக்க தோணும், சார் 2026லேயும் சனி அங்கே தானே இருப்பார், எனக்கு அவர் தான் 2028 வரைக்கும் அங்கே தானே இருக்க போகிறாரு, இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு தோணலாம்.
ஆமா. ம்.
இல்லை நண்பரே, நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
இந்த சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கின்ற போது 2025 10ஆம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருந்தார்.
ஓகே.
என்ன பேர்? பரமகுரு 10ல் வர பதவிகள் பறிப்போகும்னாங்க. அப்போ என்ன நம்மக்கிட்ட இருக்கிறதோ அதை பறிகொடுப்பதற்காக வந்த வருடம் அப்படிங்கிறது 2025.
ம்.
இப்போ அவர் 11ஆம் இடத்துக்கு வருகிறார். அங்கிருந்து கொண்டு முதல் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இவர் பண்ணின தவறுகளெல்லாம் இவருக்கு தெரிய வரும்.
ம்.
இனிமேல் அதை பண்ணக்கூடாது, இனிமேல் இதெல்லாம் செஞ்சே முடிக்கணும். முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தைரிய வீரிய பராக்கிரமம் வரும். உதவிகளுக்கு பண்ணக்கூடிய நபர்கள் கிடைப்பாங்க. உடன்பிறப்புகள் கூட இந்த காலத்தில் இவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட நிறைய தகவலோடு 2026 துவங்கிறதுனால இந்த நண்பருக்கு டெஃபினட்டாக 2026 ஒரு இனிமை, ஒரு சுலபம், ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
Okay sir. Sir அவர் வந்து இதற்கு முன்னாடி நிறைய விஷயங்கள்ல நான் பணத்தை நிறைய இழந்திருக்கேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு. சார் 2026லயும் கன்னி ராசிக்கு வந்து ஒரு நல்ல வருடமாக அமையுமா, எனக்கு நிறைய பண வரவுகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சார் அதற்கு இப்போ நியூமராலஜிஸ்டா இதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது கன்னின்னாலே வந்து அதற்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன். புதனுடைய எண் வந்து 5ஆம் எண். எண் கணித ரீதியாக இந்த 5ஆம் எண் அப்படிங்கிறது அறிவை குறிக்கக்கூடியது. அவர் இதற்கு முன்னாடி பட்ட கஷ்டத்திற்கு காரணமே கூட அவருடைய மதியாக இருக்கலாம். ஏன்னா வந்து விதி வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னேம்பாங்க. அது மாதிரி அவருடைய பிளானிங்லேயே நிறைய சொதப்பியிருப்பார் அவர்.
ம்.
அவருடைய ஐடியாஸ்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனால் இந்த 2026 பொறுத்த வரைக்கும் அவர் இதற்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள்ல சறுக்குனாரோ அதையே பாடமாகவும் படிக்கற்களாகவும் வைத்து கொண்டு முன்னேற வேண்டும் அப்படிங்கிற முதல் அட்வைஸை நான் சொல்றேன்.
ஓ.
ரெண்டாவது, பணம் காசு விஷயத்துல இந்த 2026 அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்.
அவர் வந்து அதிகப்படியாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் போய் ஜாமீன் கையெழுத்து அதாவது ரொம்ப சொத்தையே எழுதி கொடுக்குறேங்கிற மாதிரிலாம் கையெழுத்து போட்டு அடமானம் வச்சுட்டு கடன் வாங்கக்கூடாது.
ஆ.
அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்.
தகுந்த உதவிகள் கிடைக்க பெறுவார்கள். காரணம், லாபத்தில் வரக்கூடிய குரு, லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குருவினால் குருவோடைய அருள்ங்கிறது மிக சரியாக கிடைக்கும். இவர் நிறைய வந்து சித்தர் குருமான்களுடைய ஆலயங்களுக்கு விசிட் பண்ண வேண்டிய ஆண்டாக இதை அமைத்துக் கொள்ளணும்.
கும்பராசி. நான் ஒரு 3 வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். எந்த வரனும் சரியா அமையல. கிடைக்கிற பொண்ணுங்களும் தட்டி தட்டி போயிடுது. இந்த வருஷத்துல எனக்கு கல்யாணம் வருமா? வரன் நல்லா அமையுமா? அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்.
2026ல யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த கேள்வி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். சார், நான் இது வரைக்கும் பொண்ணு பார்த்துட்டே இருக்கேன், இல்லை வரன் பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு ஓடிட்டு இருக்கும். ஸோ கும்பராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது?
கும்பராசி இன்னும் வந்து முழுமையாக ஏழரை சனி முடியலை. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது மழை விட்டும் தூவானம் விடலைங்கிற மாதிரி கடைசி ஸ்டேஜ்ல இருக்காங்க அவங்க. ஆனா சனி எப்போதுமே போகும்போது நல்லது பண்ணிட்டு போவார். இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும்னா ஏழரை சனி காலங்கள்ல தான் அவங்க ஃபேமிலியே செட்டில் பண்ணுவார். ஃபேமிலி அமையிறது, வீடு அமையிறது நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் வந்து சனி வந்து போகும்போது அபரிதமான நன்மைகளை செய்துவிட்டு போவார். ஸோ இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த 2026 பொறுத்த அளவுக்கு சனியின் எண் அப்படிங்கிறது வந்து எண் கணித ரீதியாக பார்க்கும் பொழுது 8ஆம் எண்.
ம்.
8ங்கிறது என்னதுன்னா இருள், இருட்டு.
ம். ஓ.
சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறக்கக்கூடிய ஆண்டு என்னது? 2026.
ம்.
அப்ப அவருடைய வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கக்கூடிய ஆண்டாகவே நிச்சயம் அமையும்.
ஓகே.
அவருக்கு இவ்வளவு நாள் டிலே ஆனது ஒரு நன்மை அப்படிங்கிறது இப்ப அவருக்கு புரியும். ஏன்னா அமையக்கூடிய வரன் வந்து மனதிற்கு பிடித்த ஒரு வரனாக அமையும் நிச்சயம் வந்து. ஆனா ஒரு விஷயத்துல அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். சில நேரங்கள்ல ரொம்ப இவங்களே வந்து வரக்கூடிய அலையன்ஸை வந்து, அதாவது நாக்குல சனிம்பாங்க இல்லையா, அது மாதிரி இவர்களே வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஓகே.
சில விஷயங்களை விட்டு கொடுத்து ரொம்ப வந்து அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன்ஸை ரொம்ப அதிகம் புகுத்தாம மணமகள் வீட்டாருக்கும் ஒரு சில கால அவகாசங்கள் கொடுத்து இணங்கி போனாங்கன்னா கண்டிப்பாக இந்த 2026 அவர் விரும்பியபடி திருமணம் அமையும். மனமகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய ஆண்டாக தான்.
Okay sir. Sir, கும்பராசிக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற சில குழப்பத்துல இருப்பாங்க. ஸோ சனி பெயர்ச்சிகள் வேற நடந்திருக்கு. ஸோ இவர் வந்து 3 வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வரன் எதுவும் அமையல அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. 2026ல அதுக்கான வாய்ப்புகள் இருக்காது அவருக்கு?
அதில் குறிப்பாக அவருக்கு 2025லையாவது கல்யாணம் பண்ணிடணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க.
ம்.
இந்த 2025ல ஒரு வினோதமான கிரக அமைப்புகள் அவர் மாட்டிக்கிச்சு. எப்படின்னா, இந்த கும்பராசிக்கு 5ஆம் இடத்துல தான் குரு இருந்தார். 5ஆம் இடத்துல குரு இருந்தால் குருபலன் வந்துருச்சு, பொண்ணு பார் கிடச்சிரும் இப்படிங்கிறது உண்மைதான். ஏன் அப்படி சொல்கிறோன்னு கேட்டால், அவர் 5ஆம் இடத்துல இருந்தால் ராசியை பார்ப்பார், 11ஆம் இடத்தையும் பார்ப்பார்.
ம்.
அப்போது இந்த 11ஆம் இடத்து பார்வை என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நடவாததெல்லாம் நடக்கும், குரு பார்க்க கோடி புண்ணியம்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
இப்படி இருந்தது இல்லை, ஏன் கல்யாணம் நடக்கலைன்னா, இவருடைய துரதிர்ஷ்டம் மீனத்துக்கு சனி போய் உட்கார்ந்தார் மார்ச் மாதம்.
ம்.
அவரும் அங்கே இருந்துக்கிட்டு அதே 10ஆம் இடத்து பார்வையாக குரு பார்த்த இடத்தவே பார்த்துட்டார்.
<laughs> ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன், குரு பார்த்தால் அந்த இடம் செழிக்கும், சனி பார்த்தால் அந்த இடம் காலி ஆயிடும்.
ம். ம்.
அப்போ குரு கொடுக்க இது கெடுக்க, ஆக பொண்ணு வர நின்று போக, பொண்ணு பார்க்க நின்று போக, அந்த மாதிரி தடைகள் ஏற்பட்டது தான் உண்மை.
ஓகே. ஓகே. அவர் இங்கிட்டு குடுக்க, இவர் இங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. <laughs> ஓகே. ம்.
இப்போ இந்த நிலைகள் 2026 மாறுதான்னு பார்த்தீங்கன்னா, 2026 ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மாறுது.
ஓகே.
அப்படி மாறுகிற போது குரு கடகத்திலிருந்து உச்சம் பெற்ற குரு, குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன புகழ் போக பாக்கியத்தை பார்க்கிறார். அப்ப இவருக்கு நிம்மதியாக வாழணும், சந்தோஷமா வாழணும், குடும்பம் நடத்தணும், நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அருள் கிடைக்கிறதுனால 2026 நிச்சயமாக இந்த நண்பருக்கு திருமணம் நடக்கும்.
ஓகே. ஸோ 2026ல உங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. ரெடியா இருந்துக்கோங்க.
மகர ராசி எப்படி இருக்கும்? நல்லா போகுமா? இல்லை பிரச்சனை இருக்குமா? நார்மலாக கேட்குறேன்.
நல்லா போகுமா? நார்மலா இருக்குமா? நான் நிம்மதியா ஒரு வாழ்க்கை வாழ்வேனா? சார் மகர ராசி ரொம்ப சிம்பிளா கேட்டிருக்காங்க சார். ஸோ என் வாழ்க்கை நல்லா இருக்குமா? இப்படியே போகுமா என்னன்னு கேட்டிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா மகரத்துக்கு ஏழரை சனி முழுமையாக நீங்கிவிட்டது. இன்னும் சொல்லப்போனா மகரத்தினுடைய அதிபதியே சனிதான். கரெக்டா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம இன்னொரு நண்பருக்கு சொன்னது மாதிரி சனியின் எண்ணானது 8. ஓகேயா? இந்த 8ஆம் எண் அப்படிங்கிறது ஒரு நீதிபதி மாதிரி, நீதிமான் மாதிரி, தன்னுடைய வீடாக இருந்தாலும் தானே தவறு செய்தாலும் தண்டனை கொடுத்து கொள்ளக்கூடியது. அது ஏழரை சனியாக இருந்த காலத்தில் மகரம் வந்து படாத துன்பங்கள் பட்டிருப்பாங்க, நிறைய அவஸ்தையெல்லாம் சந்திச்சிருக்கலாம். பட் இந்த 2026 பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிச்சயம் வந்து ஒரு வாழ்க்கையில மறுமலர்ச்சி அப்படிங்கிறது உருவாகும். குறிப்பாக இவர்களுடைய நட்பு வட்டாரத்தின் மூலமாகவும், ஏதேனும் பழகி ரொம்ப வருடம் கழிச்சு மீண்டும் மீட் பண்றத நபர்கள் மூலமாகவும் இவங்களுக்கு உதவிகள் கிடைக்கப் பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் 2026 அவருடைய அந்த உதவிங்கிறது இவங்க லைஃப்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இவர் இயல்பாகவே எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடே கிடைக்கும் இந்த 2020.
ஓகே. ஸோ மகர ராசிக்கு எனக்கு ரொம்பலாம் வேணாம் சார், நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எப்படி இருக்க போகுது சார் மகர ராசி?
அவர் குறிப்பிட்டு எதையும் கேட்கல, ஓரளவுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறாரு.
ம்.
ஏன்னா மகரத்தை பொறுத்தளவு ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு ஜூன் 1ஆம் தேதி திருக்கணிதப்படி குரு போகிறார், உச்சம் பெறுகிறார், நேரடி பார்வையில் இருக்கிறார். குரு பகவானுடைய நேரடி பார்வையில் இருக்கப்பட்டவர்களுக்கு சுபிட்சம் உண்டு. எத்தனை தீங்கு தடைகள் இன்னல்கள் வந்தாலும் தீர்க்கப்படும். கடந்து கடந்து வெற்றி பெறுகிற வாய்ப்புகள், தடகள போட்டியில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் லைஃபு, ஜெயிச்சிருவாங்க. ஆனாலும் ராகு கேது பக்கத்தில் உட்காந்துருக்கிறாங்க.
ஓகே.
அதாவது ராசிக்கு முன் பக்கத்தில் ராகு இருக்கிறார், 8ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த ராகு பகவானை பொறுத்தளவு என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு தன்னை பற்றிய புரிதல் இல்லாத வேகம் எடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதத்துக்கு ஒரு 5000 ரூபா வேணும் கடன் வாங்கிக்கலான்னா, எதுக்கு ஒரு 50,000 வாங்கி வச்சுக்குவோம், அடிக்கடி போய் வாங்க தேவையில்லை இப்படின்ட்டு 50,000 வாங்கிட்டு வந்தால் பிற 45,000 ரூபா வீட்டில் முட்டை போட்டுக்கிட்டு சும்மா கிடக்கும், வட்டியும் கட்ட முடியாது, அசலும் போய் சேராதுங்கிற சிக்கல்கள் வந்துடும்.
ஓகே.
ஆக தன்னை அறிந்து தன்னை உணர்ந்து செலவு செய்யக்கூடிய அந்த பட்ஜெட்டு போட்டுட்டு போகிறத கவனிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒழிச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் தப்பாக போயிடும். ஏன்னா 8ல் கேது இருக்கிறான். அப்போ இப்படிப்பட்ட குடும்ப நிகழ்வுகள் சம்பந்தப்பட்டதில் ஓரளவு கவனம் செலுத்த வேண்டியது மகரத்திற்கு கட்டாயம். ஆனாலும் ராசிநாதன் 3ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். சனி பகவானை பொறுத்தளவு 3, 6, 11 வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தின்னு பேர். அப்போ 3ஆம் இடத்துல போய் அவர் இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர்களை பொறுத்தளவு நிறைய பணம் சம்பாதிக்க, பயணங்கள் செல்ல, இதுவரையும் பார்க்காத ஒரு குதூகூலத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட கண்டிப்பாக வரும்.
ஓகே.
ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிட்டா சிறந்த வாழ்க்கை மகரத்திற்கு சுபிட்சமாக உண்டு.
ஓகே. ஸோ கொஞ்சம் பொறுப்பா இருந்துக்கோங்க. எல்லாமே 2026ல உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மீனராசி. எனக்கு வீடு கட்டணும்னு ஆசை. சென்னையில வீடு இருக்கு. அதே மாரி ஊர் சைடுல ஒரு வீடு கட்டணும்னு ஆசை. அது எப்படி கட்டுவேனா என்னன்னு அந்த ஒரு கேள்வி என் மனசுக்குள்ள இருக்கு.
சார் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு சார் கொஸ்டின். அவன் அவன் ஒரு வீடு கட்டுறதுக்கு இவங்களுக்கு சென்னையில வீடு இருக்கா, ஆனா சொந்த ஊர்ல வந்து வீடு கட்டணுமா சார்?
பிரஸ்டீஜ் பிரஸ்டீஜ்.
இது ஓகே, அது வந்து எப்ப கட்டுவேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எனக்கும் இது ரொம்ப இந்த பதிலுக்கான பதில் வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சார் நீங்க சொல்லுங்க சார், எப்படி சார்?
இப்போ இந்த அம்மா கேட்குற கேள்வி, சென்னையில் எங்களுக்கு ஒரு குடியிருக்க வீடு இருக்குது, ஒரு கௌரவ நிமித்தமாக ப்ரெஸ்டீஜுவாக ஒரு வீட்டில் ஊரில் போய் பிறந்த ஊரில் போய் ஒரு வீட்டை கட்டி குடியிருக்கிறா நல்லாயிருக்கும், கெத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அம்மா உங்களுக்கு என்ன வயசு இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் சொல்கிறேன், ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, 2ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அவர் முதல் பார்வையாக தனது 3ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை தான் பார்ப்பார் இல்லையா சார்? அப்போ 4ஆம் இடத்தை பார்க்குற போது 4ஆம் இடம் என்பதுதான் மனை, வீடு, எல்லா வாகனம் எல்லாமே. இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இந்த ஊரில் போய் வீடு கட்டுறேன், ஊரில் போய் நிலம் வாங்குறேன், ஒரு கெத்தாக வாழ்கிறேன் இப்படிங்கிற நோக்கத்தை தவிர்த்தால் ரொம்ப நிம்மதி கிடைக்கும். இது நல்ல ஐடியா இல்லை. அப்படியே நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த காசை பத்திரமா வச்சுருங்க.
அப்புறம் போய் பண்ணிக்கோங்க. சென்னையில் ஊரில் தான் இல்லை, சென்னையில் கூட இன்னொரு வீடு வாங்கணும்னா இது ஒரு நல்ல தருணமாக எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்க அடிப்படை ஜாதகம் அதற்கு வழிவிட்டால் நடக்கிறது உண்டு. கோச்சாரத்தின்படி நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கோச்சார விதிகளின்படி 4ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது அவ்வளவு சிறப்பில்லை. வரையாதிபதியின் பார்வை நான்காம் இடத்தை பார்க்கிறார். இது ஒரு பெரிய நல்ல செய்தியாக தெரியல. அடக்க ஒடுக்கமாக போகிறது நல்லது.
ஓகே சார். சார் நீங்க சொல்லுங்க சார். அவங்க வந்து ஆல்ரெடி சென்னையில வீடு வச்சிருக்காங்க. இப்போ ஊர்ல வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அது பாசிபிளா இல்லையா?
இல்ல, சனியை பொறுத்த அளவுக்கு அவரு இந்த ஏழரை சனி காலங்கள்ல அதிகமாக பொருள் செலவிடுதல், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு பக்கம் செலவினங்களும் ஆகும், இன்னொரு பக்கம் கடனாளியாகவும் ஆயிட்டு இருப்பாங்க. சொந்த வீடு தான் இல்லைன்னு சொல்லலை. அந்த சொந்த வீடு வாங்கிட்டு நிம்மதியா உள்ளார குடி போகணும், கடனாளியா உள்ளார போகக்கூடாது.
கண்டிப்பா.
ஆனா இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பாசிட்டிவான விஷயம், அவர்களுடைய ராசி அதிபதி உச்சம் அடைந்து அவருடைய அந்த 5ஆம் வீட்டின் நிலைங்கிறது வந்து இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால அதிகப்படியாக கடனும் வாங்கிடக்கூடாது. உதவிகள் கிடைக்குதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு அப்புறம் அந்த வீட்டு உள்ளார போகும்போது ஓட்டாண்டியா போய் உட்காரக்கூடாது. சொந்த வீட்டில் உட்காந்துட்டு கூலோ கஞ்சியோ சாப்பிட்ற மாதிரி ஆயிடக்கூடாது.
ஓகே.
அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் அவர்கள் எதிர்பார்த்தது மாதிரியே வீடை மிக சரியாக கட்டி முடிப்பாங்க. ஏன்னா ஏழரை சனி காலத்துல இருக்கோங்கிறத அவங்க மறந்துடக்கூடாது. குருவினுடைய அருள், ஏன்னா அந்த எண்கணித ரீதியாக பார்க்கும் பொழுது 3ஆம் வீடு தான் மீனத்துக்கு உரியது. அந்த குருவுக்கு வந்து நிச்சயம் வந்து இது உகந்த ஆண்டு தான். ஆனா அளவு தன்னுடைய நிலை அறிந்து அதற்கு தகுந்தா போல செலவு பண்ணிட்டு போகணும்.
ஓகே சார். ஆல்ரெடி அக்கா நீங்க வந்து சென்னையில தான் இருக்கீங்க. அந்த வீட்லயே இப்போதைக்கு பத்திரமா இருங்க, பொறுமையா வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.